இஞ்சிலிருந்து நிறைய நம்ம வந்து மருந்துகள் நிறையவும் இன்னைக்கு செஞ்சிட்டு இருக்காங்க. அதே மாதிரி சித்த மருத்துவத்தை பொறுத்த வரைக்கும் ஸோ இஞ்சி வந்து இஞ்சி அது உலர்ந்த சுக்கு, இஞ்சி உலர்த்தி நம்ம பயன்படுத்தக்கூடியது தான் சுக்கு அப்படின்னு சொல்றோம். இது இரண்டுமே இருக்கக்கூடிய நிறைய மருந்துகள் இருக்கு. ஒரு சிலருக்கு ஈவினிங் டைம்ல நைட் ஆகும்போது தான் அதிகமாக கோல்டு இருக்கும், காஃப் இருக்கும், சைனசைட்டிஸ் அப்படின்ற ப்ராப்ளம் இருக்கும். நிறைய பேருக்கு இந்த சைனசைட்டிஸ் ப்ராப்ளம் இருந்துச்சுன்னா இஞ்சி டீயை நான் சொன்ன மாதிரி குடிச்சிக்கிட்டே வரலாம். ஒரு சிலருக்கு இந்த மூட்டு வலி எல்லாம் இருக்கும். ஸோ இந்த இஞ்சி டீல நம்ம ஏலக்காயும் ஒரு கிராம்பும் நம்ம சேர்த்துருக்கோம். ஸோ மூட்டு வலி பிரச்சனை இருக்கு, அந்த வலிகளை போக்கக்கூடியது, இன்ஃப்ளமேஷனை குறைக்கக்கூடியது. ஸோ ஆன்டி இன்ஃப்ளமேட்டரி ப்ராப்பர்ட்டியும் நம்ம இஞ்சில இருக்கு. அதாவது இதுல பார்த்தோம்னா 400க்கும் மேற்பட்ட ஆல்கலாய்ட்ஸ், அதாவது நம்ம உடலுக்கு நன்மை தரக்கூடிய ஆல்கலாய்ட்ஸ் இருக்கிறதுனால இதயத்தில் நமக்கு ஏதாவது பிரச்சனைகள் இருந்ததுன்னா அதை சரி செய்யறதுக்கு இஞ்சி ரொம்ப முக்கியம். Cosmo Health வியூவர்ஸ் அனைவருக்கும் வணக்கம். நான் டாக்டர் நித்யா, சித்தா பிசிஷியன். நம்ம டயர்டா இருக்கும் போதோ இல்லை தலைவலி இருக்கும் போதோ நம்ம என்ன பண்ணுவோம், ஸ்ட்ராங்கா ஒரு டீ குடிக்கலாம். அதுவும் இஞ்சி டீ. இப்போ இஞ்சி டீ அப்படின்னு சொல்லும் போதே நிறைய பேருக்கு இது ரெகுலராக குடிக்கிற ஹேபிட் இருக்கும். அந்த அளவுக்கு மருத்துவ குணங்கள் இதுல இருக்கு. இப்போ இந்த இஞ்சி டீ ப்ராப்பரா நம்ம எப்படி ரெடி பண்ணலாம், இஞ்சி டீயில் இஞ்சியோடு சேர்த்து வேறு என்ன மூலிகைகள் நம்ம ரெடி பண்ணலாம்? இல்லைங்க நான் வந்து இன்ஸ்டண்ட்டாக ஹாஸ்டல்ல இருக்கேன், இன்ஸ்டண்ட்டாக ரெடி பண்ணுறதுக்கு ஏதாவது இருக்கா? இல்லை வீட்டில் நம்ம இருக்கக்கூடிய மூலிகைகளை வச்சு இந்த இஞ்சி டீ நம்ம எப்படி ரெடி பண்ணலாம்? ஸோ ஹாஸ்டலில் இருக்கேன், இல்லை நான் வந்து அதிகமாக ட்ராவலிங்கில் இருந்துக்கிட்டே இருப்பேன், இந்த மாதிரி கண்டிஷனில் நம்ம இஞ்சி டீ எப்படி எடுத்துக்கலாம்? அந்த பாடியில் இருக்கக்கூடிய அந்த சோர்வை நீக்குவதற்கு இஞ்சி டீ நம்ம எப்படி பயன்படுத்தலாம்? பொதுவாக இஞ்சி மிக சிறந்த நிறைய மருத்துவ குணங்கள் இருக்கு. அதாவது இதுல பார்த்தோம்னா 400க்கும் மேற்பட்ட ஆல்கலாய்ட்ஸ், அதாவது நம்ம உடலுக்கு நன்மை தரக்கூடிய ஆல்கலாய்ட்ஸ் இருக்கிறதுனால இதயத்தில் நமக்கு ஏதாவது பிரச்சனைகள் இருந்ததுன்னா அதை சரி செய்யறதுக்கு இஞ்சி ரொம்ப முக்கியம். நமக்கு நரம்பு மண்டலம், ஸோ இந்த நம்மளுடைய நர்வ் சிஸ்டம் நல்லா ஸ்ட்ரென்த்தனாக இருக்கிறதுக்கு, so brain and spinal cord, central nerve system சொல்லுவோம். இதில் நமக்கு நரம்புகளில் பாதிப்பு இருந்தால் அதை சரி செய்யறதுக்கு இஞ்சி ரொம்ப முக்கியம். ஸோ இஞ்சிலிருந்து நிறைய நம்ம வந்து மருந்துகள் நிறையவும் இன்னைக்கு செஞ்சிட்டு இருக்காங்க. அதே மாதிரி சித்த மருத்துவத்தை பொறுத்த வரைக்கும் ஸோ இஞ்சி வந்து இஞ்சி அது உலர்ந்த சுக்கு, இஞ்சியை உலர்த்தி நம்ம பயன்படுத்தக்கூடியது தான் சுக்கு அப்படின்னு சொல்றோம். இது இரண்டுமே இருக்கக்கூடிய நிறைய மருந்துகள் இருக்கு. அப்படி இருக்கும்போது இந்த இஞ்சி டீக்கு நிறைய பேர் வந்து ரொம்ப விரும்பி சாப்பிடக்கூடிய ஒரு விஷயம். ஸோ இன்ஸ்டண்ட்டாக நமக்கு வந்து எனர்ஜி தரக்கூடியது அப்படின்னு சொல்லலாம். ஸோ இஞ்சி டீ நம்ம எப்படி ரெடி பண்ணலாம் அதை நான் சொல்கிறேன். ஸோ பொதுவாக உலர்ந்த தேயிலைகளை நம்ம பயன்படுத்துகிறோம். ஸோ அது நம்ம வந்து கெமிக்கல்ஸ் இல்லாத உலர்ந்த தேயிலைகள் இருந்தால் நம்ம பயன்படுத்திக்கலாம். இல்லைன்னா துளசி இலைகள் உலர்த்தி அதை நம்ம பயன்படுத்தலாம். ஸோ இஞ்சி டீயோட முழு பலனையும் நம்ம பெறுவதற்கு ஸோ அதோட நல்ல ஹெல்த் பெனிஃபிட்ஸ் எல்லாமே நமக்கு கரெக்டாக வரணும்னா இந்த மாதிரி பயன்படுத்திக்கலாம். எப்படின்னா கொஞ்சம் பால், ஸோ அதில் பாதி அளவுக்கு நம்ம தண்ணீர் சேர்த்து ஒரு சின்ன துண்டு அளவுக்கு இஞ்சி அதில் தட்டி சேர்த்துடணும். இதில் உலர்ந்த தேயிலைகள், ஸோ அந்த டீ லீவ்ஸ் வந்து ட்ரை டீ லீவ்ஸ் மட்டும் இருந்துச்சுன்னா நம்ம அது ஒரு ஹாஃப் ஸ்பூன் சேர்த்துக்கலாம். இல்லைன்னா நம்ம என்ன பண்ணலாம்னா துளசி இலைகள் இருக்கு இல்லைங்களா, ஸோ உலர்ந்த துளசி இலைகளோட பொடி ஒரு ஹாஃப் ஸ்பூன் அதில் சேர்த்துடலாம். அதுக்கப்புறம் ஒரே ஒரு கிராம்பு, ஒரு ஏலக்காய், ஸோ இது சேர்த்து நல்லா பாயில் பண்ணி நம்ம நாட்டு சர்க்கரையோ இல்லை பனங்கற்கண்டோ சேர்த்து இந்த டீயை நம்ம குடிக்கலாம். ஸோ இதனோட ஹெல்த் பெனிஃபிட்ஸ் என்ன அப்படின்னு பார்த்தோம்னா இன்ஸ்டண்ட்டாக நமக்கு வந்து ஒரு எனர்ஜியை கொடுக்கக்கூடியது. பொதுவாகவே ஒரு தலைவலி இருக்குங்க, எனக்கு வந்து மைக்ரைன் இப்போ வந்துருச்சு, ஸோ த்ரோட் இன்ஃபெக்ஷன் இருக்குது, ரொம்ப நேரம் நான் பேசிக்கிட்டு இருந்தேன், இல்லை எனக்கு உடல் குளிர்ச்சி தன்மையை அடைஞ்சு எனக்கு வந்து கோல்டு இருக்குது, காஃப் இருக்குது அப்படின்னு சொன்னீங்கன்னா இந்த இஞ்சி டீயை நம்ம குடிக்கலாம். ஒரு நாளைக்கு ஒரு வேளை குடிச்சிட்டு வரலாம். ஒரு சிலருக்கு ஈவினிங் டைம்ல நைட் ஆகும்போது தான் அதிகமாக கோல்டு இருக்கும், காஃப் இருக்கும், சைனசைட்டிஸ் அப்படின்ற ப்ராப்ளம் இருக்கும். நிறைய பேருக்கு இந்த சைனசைட்டிஸ் ப்ராப்ளம் இருந்துச்சுன்னா இஞ்சி டீயை நான் சொன்ன மாதிரி குடிச்சிக்கிட்டே வரலாம். ஸோ இதில் இந்த துளசி இலைகள் நம்ம போடும்போது உடல்ல இருக்கக்கூடிய அந்த வலிகள், நரம்புகள் இருக்கக்கூடிய வலிகளை இது போக்குது. முக்கியமாக ரெஸ்பிரேட்டரி ட்ராக்ட் இன்ஃபெக்ஷன் அப்படின்னு சொல்றோம் இல்லைங்களா, நுரையீரல் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகளை போக்குவதற்கு இந்த துளசி இலைகள் நமக்கு பயன்படுது அப்படின்னு சொல்லலாம். ஸோ ரெகுலரா இதை குடிக்கலாமா? இல்லை இஞ்சி டீ எந்த டைம்ல குடிக்கலாம்? எம்டி ஸ்டொமக்ல குடிச்சா நமக்கு அசிடிட்டி வந்துருமா, அல்சர் வருமா? ஸோ தொடர்ந்து இதை யார் யாரெல்லாம் குடிக்கலாம்? ஸோ இது நம்ம காலையில எம்டி ஸ்டொமக்லையும் குடிக்கலாம். அவ்வளோ நன்மைகள் இதுல இருக்கு. ஏன்னா இஞ்சில ஆன்டி கொலஸ்ட்ரால் ப்ராப்பர்ட்டி இருக்கு, so anti microbial property. So microbial ப்ராப்பர்ட்டின்னு சொல்லும்போது எந்த இன்ஃபெக்ஷனும் நம்ம உடல்ல வராமல் இருக்கணும், நமக்கு குழந்தைகளுக்கு ஸ்டாமினா இன்க்ரீஸ் ஆகணும், பூஸ்டப் ஆகணும், கிட்ஸ் எல்லாம் நம்ம ஆக்டிவா இருக்கணும் அப்படின்னு நம்ம நினைச்சோம்னா இஞ்சி டீ காலையிலே கிட்ஸுக்கு வந்து நம்ம கொடுத்துடலாம். ஸோ அவ்வளவு மருத்துவ குணங்கள் நிறைந்தது. நீங்கள் தொடர்ந்து கொடுத்து பாருங்களேன். கொஞ்ச நாள் நமக்கு வந்து வீசிங் இருக்குது, ஆஸ்மா இருக்குது, குழந்தைகள் வந்து ஸ்டாமினா இல்லாமல் இருக்குது, பசியே இல்லைங்க அப்படின்னு இருக்கிறவங்க இதை நம்ம ரெகுலராக குழந்தைகளுக்கு கொடுக்கும்பொழுது ஒரு 4-5 நாட்கள்லேயே நல்லா பசி எடுத்து சாப்பிட ஆரம்பிப்பாங்க. ஸோ ரெகுலராக காலையில் வீட்டில் இருக்க எல்லோருமே இஞ்சி டீயை நம்ம பயன்படுத்தலாம். அவ்வளவு சிறப்பான மருத்துவ குணங்கள் இதில் நிறைஞ்சிருக்கு. ஸோ இது வந்து லிவர், நம்மளுடைய கல்லீரலை பாதுகாக்கக்கூடியது, பெஸ்ட் லிவர் டானிக் அப்படின்னு சொல்லலாம். ஸோ லிவரில் நிறைய பேருக்கு இந்த வைரல் இன்ஃபெக்ஷன் இருக்கும், ஹெப்பாட்டிட்டிஸ் அப்படின்னு சொல்கிறோம். முக்கியமாக இந்த பி, ஹெப்பாட்டிட்டிஸ் பி இருந்ததுன்னா கொஞ்சம் சீரியஸ் கண்டிஷனுக்கு போயிடுவாங்க. ஸோ ஆரம்பத்திலே நம்ம அதை சரி செய்யணும், லிவரை பாதுகாக்கணும், கல்லீரலை பாதுகாக்கணும். ஆல்கஹால் நிறைய நான் கன்சியூம் பண்ணிட்டேன், இதுக்கப்புறம் எனக்கு பயமா இருக்கு, ஃபேட்டி லிவர்னு சொல்றாங்க, லிவர் சிர்ஹோசிஸ் சொல்றாங்க, என்ன பண்றது? ஸோ அந்த மாதிரி இருக்கக்கூடியவங்க என்னென்ன உணவு முறைகள் எடுக்கலாம்னு அதில் பெஸ்ட்டுன்னு பார்த்தோம்னா இந்த இஞ்சி. ஸோ இஞ்சிலிருந்து செய்யக்கூடிய மருந்துகள், இஞ்சி டீ வந்து ரொம்ப பெஸ்ட். இதை வந்து நம்ம எடுத்துக்கலாம். ரெகுலராக நம்ம இஞ்சி டீயை பயன்படுத்தும் பொழுது இவ்வளவு நன்மைகள் நமக்கு இருக்கு. இப்போ ஒரு சிலருக்கு இந்த மூட்டு வலி எல்லாம் இருக்கும். ஸோ இந்த இஞ்சி டீல நம்ம ஏலக்காயும் ஒரு கிராம்பும் நம்ம சேர்த்துருக்கோம். ஸோ மூட்டு வலி பிரச்சனை இருக்கு, அந்த வலிகளை போக்கக்கூடியது, இன்ஃப்ளமேஷனை குறைக்கக்கூடியது. ஸோ ஆன்டி இன்ஃப்ளமேட்டரி ப்ராப்பர்ட்டியும் நம்ம இஞ்சில இருக்கு. இதை நம்ம சரி செய்யறதுக்கு, அதாவது இன்ஃப்ளமேஷனை குறைப்பதற்கு, மூட்டுக்களில் வலி இருக்கு, வீக்கம் இருக்கு அப்படின்னா தாராளமாக இஞ்சி டீ நம்ம தினம்தோறும் குடிச்சிட்டு வரும்பொழுது உடலுக்கு ஆரோக்கியத்தை இது தருது. இஞ்சி ஒரு சிறந்த காயக்கற்பம் மூலிகை. காயக்கற்பம் அப்படின்னாலே நரை, திரை, மூப்பு இது மூன்றையுமே நீக்கக்கூடியது, மரணத்தை வெல்லக்கூடியது. அதுதான் சித்தர்கள் சொன்ன ரகசியம். அப்போ அந்த இஞ்சி அப்படின்னு சொல்லும் பொழுது அந்த காயக்கற்ப மூலிகைகள்ல மிக சிறந்தது, முக்கியமான ஒரு மூலிகை. ஸோ அதை நம்ம தினம்தோறும் உணவில் எடுத்துட்டு வரலாம். ஸோ அதிகமாக நம்ம இஞ்சியை பயன்படுத்தினா என்ன ஆகும்? இப்போ இஞ்சி டீ ரெகுலராக நம்ம குடிக்கிறோம், சரி. சிலர் வந்து என்ன செய்வோம்னா, இஞ்சி ஊறுகாய் நான் சாப்பிட்டேன், இஞ்சி துவையல் சாப்பிட்டேன், அதுவுமே ஒரு அளவு தான். ஸோ இப்போ இந்த டீயை பொறுத்த வரைக்கும் ஒரு சின்ன துண்டு நம்ம சேர்ப்போம், அந்த அளவுக்கு இஞ்சி ரெகுலராக எடுத்தால் போதும். ஸோ அதிகமாக சாப்பிட்டாலும் என்ன ஆகும், உடல்ல உஷ்ணம் அதிகமாக ஆரம்பிச்சிடும். ஸோ இஞ்சி ஊறுகாய் வந்து அதில் ஏற்கனவே எண்ணெய் நிறைய சேர்த்துருப்போம், உப்பு சேர்த்துருப்போம். ஸோ காரம், மிளகாய் தூள் இந்த மாதிரி சேர்க்கும்பொழுது அப்போதான் நமக்கு என்ன ஆகும்னா அல்சர் கம்ப்ளைண்ட்டோ இல்லை அசிடிட்டியோ வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஸோ அதுவுமே ஜீரண சக்திக்காக கொஞ்சமாக ஊறுகாய் அப்படின்னா லைட்டாக நம்ம தொட்டு சாப்பிட்றது தான். சிலர் வந்து டேஸ்ட்டாக இருக்குன்ட்டு நிறைய சாப்பிட்டுட்டோம்னா ஒரு 2 நாள் அந்த மாதிரி சாப்பிடும்போதே அதிகமான ஒரு அசிடிட்டியோ அல்சர் பிரச்சனையோ ஏற்பட வாய்ப்பு இருக்குது. ஸோ அதனால ஊறுகாய் அப்படின்னு சொல்லும்போது கொஞ்சமாக நம்ம சாப்பிட்றது ரொம்ப நல்லது. ஸோ அதற்கு பதிலாக நம்ம துளசி லீவ்ஸ் எல்லாமே பவுடராக சேர்த்து, இல்லை புதினா இலைகளும் அதில் சேர்த்து இஞ்சி டீயாக நம்ம குடிக்கும்பொழுது நிறைய பலன் நமக்கு கிடைக்குது. ஸோ இதுலையுமே முக்கியமாக பார்த்தோம்னா, நான் இன்ஸ்டண்ட்டாக என்னங்க பண்ணுறது, நான் வெளியில் இருக்கேன், ஹாஸ்டலில் இருக்கேன், இன்ஸ்டண்ட்டாக நான் இஞ்சி டீ குடிக்கணும். ஸோ இஞ்சி டீ வீட்டில் டெய்லி குடிச்சு பழகிட்டேன், என்ன செய்யலாம் அப்படின்னா இஞ்சிக்கு மாற்றாக சுக்கு நம்ம பயன்படுத்தலாம்.
இது பால் இல்லைனாலும் தண்ணீர்ல நம்ம கொதிக்க வச்சு நம்ம குடிக்கலாம். ஸோ அவ்வளவு நன்மைகள் நமக்கு தரக்கூடியது. இதை எப்படி ரெடி பண்ணலாம் அப்படின்றது நான் சொல்றேன். ஸோ வீட்லேயும் இருக்கிறவங்களும் இதை நம்ம டெய்லி ரெகுலராக ஃபாலோ பண்ணிக்கிட்டே வரலாம். இதற்கு என்னென்ன தேவைன்னா, சுக்கு 100 கிராம் அளவுக்கு சுக்கு எடுத்துக்கணும். இந்த சுக்கு நம்ம எப்படி பயன்படுத்த போறோம்னா, மேலே இருக்கக்கூடிய தோல் எல்லாமே நம்ம ரிமூவ் பண்ணிடணும். ஸோ மேலே இருக்கக்கூடிய தோலை எல்லாமே கொஞ்சம் கொஞ்சமாக நம்ம ரிமூவ் பண்ணிட்டு, க்ளீனாக நம்ம ரிமூவ் பண்ணிட்டு எடுத்து வச்சுக்கணும். ஸோ இதை நல்லா நம்ம என்ன பண்ணோம், லேசாக ட்ரை ஃப்ரை பண்ணிட்டு, லேசாக நம்ம வந்து வறுத்துட்டு பவுடர் பண்ணிட்டு எடுத்து வச்சுக்கணும். ஸோ பவுடர் பண்ணி நம்ம இதை எடுத்து வச்சுக்கணும். ஸோ நம்ம வந்து சுக்கு பொடி 100 கிராம் எடுத்து வச்சுருக்கோம். சரி, இது கூட வேறு என்னென்ன சேர்க்கலாம்? நம்ம இஞ்சி டீல சேர்க்கக்கூடிய மூலிகைகளும் இதில் சேர்த்துக்கலாம். ஸோ 100 கிராம் சுக்கு இருக்கா, அதே 100 கிராம் அளவுக்கு துளசி பொடி, இல்லைன்னா புதினா இலைகளோட பொடி நம்ம சேர்த்துக்கணும். அதற்கு அப்புறமாக கிராம்பு எவ்வளவு சேர்க்கணும்னா 20 கிராம் கிராம்பு, 20 கிராம் ஏலக்காய். ஸோ இந்த ரேஷியோல நம்ம எடுத்து வச்சுக்கணும். இதுல முக்கியமாக பார்த்தோம்னா சிற்றரத்தை பொடி ஒரு 10 கிராம் சேர்த்துக்கணும். எதற்காக அப்படின்னு பார்த்தோம்னா, நம்ம நுரையீரல்ல இருக்கக்கூடிய அந்த கழிவுகளை வெளியேற்றுவதற்கு, உடல் அந்த வலியை போக்குவதற்கு சிற்றரத்தை ரொம்ப சிறந்த ஒரு மூலிகை 10 கிராம் அளவுக்கு சேர்த்தால் போதும். ஸோ இதை எல்லாமே நம்ம ஒன்றாக சேர்த்து கலந்து எடுத்து வச்சணும். இதையுமே நம்ம டெய்லி என்ன பண்ணலாம்னா, தண்ணீர்ல போட்டு கூட நல்லா பாயில் பண்ணிக்கலாம். இல்லை கொஞ்சம் பால் சேர்த்து நம்ம நல்லா கொதிக்க வச்சு ஃபில்டர் பண்ணி குடிக்கும்போது ஸோ அவ்வளோ டேஸ்டி அண்ட் ஹெல்த்தி அப்படின்னு சொல்லலாம். ஸோ நம்ம உடல்ல வந்து அதிகமான உடல் சோர்வு இருக்கு, நரம்புகள் பலவீனமாக இருக்கு, கை கால் நடுக்கம், ஸோ நியூரலாஜிக்கல் இஷ்யூஸ் இருக்கிறவங்க இதை பயன்படுத்தலாம். ஸ்பெஷலாக இது எதற்கு அப்படின்னு பார்த்தோம்னா, வெயிட் லாஸ் பண்ணுறதுக்கு இது ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸோ இஞ்சி டீயோட பலன்கள் அனைத்துமே இதுலேயும் நமக்கு கிடைக்குது. ஸோ வெயிட் லாஸ் பண்ணணும், ஸோ வெயிட் நமக்கு குறையணும்னு நினைக்கிறவங்க இந்த இஞ்சி டீயை நம்ம ரெகுலராக யூஸ் பண்ணும்போது வெயிட் லாஸ் மட்டும் கிடையாது, நம்ம உடல்ல நிறைய ப்ராப்ளம் சால்வ் ஆகுது. ஸோ குடல் பகுதி சுத்தமாகுது, நுரையீரல்ல தேங்கி இருக்கக்கூடிய நாட்பட்ட சளி, வீசிங் இருக்கு, ஆஸ்மா இருக்கு, சைனசைட்டிஸ் இருக்கு அப்படின்னா தாராளமாக இதை பயன்படுத்தலாம். ஸோ இதயத்தை பாதுகாக்கவும் கல்லீரல் பிரச்சனைகள்ல இருந்து நம்ம விடுவிக்கிறதுக்கு இந்த இஞ்சி டீ நமக்கு பயன்படுது. இதே மாதிரி இஞ்சி கற்பம் நம்ம சொல்லலாம், தேன்ல ஊற வைத்த இஞ்சி. இப்போ இது எப்படி நம்ம ரெடி பண்ணலாம்னா ரொம்ப சிம்பிள். இஞ்சி வந்து நம்ம தோல் எல்லாம் எடுத்துட்டு சின்ன சின்ன பீசஸாக கட் பண்ணி எடுத்துட்டு வெயிலில் ஒரு நாள், ஸோ வெயிலில் வச்சு எடுத்து உடனே அதை தேனில் போட்டு ஒரு 3 நாள் ஊறணும். ஸோ இதை டெய்லி காலையில் ஒரு 2 பீஸ் தேனோடு சேர்த்து ஒரு 2 சிறு துண்டுகள் இஞ்சியை வந்து நம்ம சாப்பிட்டுக்கிட்டே வரும்பொழுது டெய்லி ஒரு 21 நாட்கள். ஸோ அப்போ உடல்ல நிறைய மாற்றங்கள் நடக்க ஆரம்பிக்கும். ஸோ என்னென்னா வெயிட் லாஸ் ஆகிறது, ஸோ குடல் பகுதி வந்து நமக்கு ஸ்ட்ரென்தன் ஆகிறது, குரல் வளம் அதிகமாகும். ஒரு சிலருக்கு அடிக்கடி தொண்டை கட்டு ஏற்படும். ஸோ அதை சரி செய்யறதுக்கும் இந்த இஞ்சி கற்பம், இஞ்சி தேன் ஊறல் அப்படின்னு இதில் சொல்லுவாங்க, இதையும் நம்ம பயன்படுத்தலாம். ஸோ பொதுவாகவே இஞ்சி அப்படின்னு சொல்லும்பொழுது நிறைய மருத்துவ குணங்கள் இருக்கு. ரொம்ப ரொம்ப சிம்பிளா எல்லா நோய்களுக்குமான ஒரு தீர்வு அப்படின்னு பார்த்தோம்னா இந்த இஞ்சி டீ. இதை எப்படி பயன்படுத்தலாம் அப்படின்றத தெளிவாக இந்த பதிவில் நான் சொல்லியிருக்கேன். உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். மீண்டும் அடுத்த பதிவில் சந்திக்கலாம். நன்றி.